என்னங்க என்னங்க
ஏய், நோ டிஸ்டர்ப்.
எந்திரிங்க. இப்படியே டெய்லி டெய்லி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் நான் என்ன பண்றது?
ஏய் ஏய்
எந்திரிங்க
ஏ போடி.
ப்ளீஸ், புரிஞ்சுக்கோங்க. எந்திரிங்க எந்திரிங்க.
ஏய், நோ டிஸ்டர்ப்.
டெய்லி இப்படி தூங்குனா என்ன பண்றது? எந்திரிங்க, அப்புறம் நான் எங்க போவேன்?
எங்கேயாவது போடி.
நான் பாவம் இல்லையாங்க? இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் என்ன பண்றது? கல்யாணம் பண்ணதுல இருந்து இது வரைக்கும் இப்படியே தான் தூங்கிட்டு இருக்கீங்க. எந்திரிங்க எந்திரிங்க.
ஏய்
எல்லாம் என் தலை எழுத்து.
டிஸ்டர்ப் நோ.
என்னடி நல்லா தூக்கமா நைட்டு?
ம் நான் எங்க தூங்குறது? நீங்க தான் டெய்லி குடிச்சிட்டு வந்து நீங்க தான் தூங்குறீங்க. ஏங்க, நேற்று நைட்டு உங்க பக்கத்துல குத்துக்கல்லு மாதிரி ஒரு பொண்டாட்டி இருக்கையில உங்களுக்கு ஏதாவது நினப்பு இருக்கா? ஏதாவது தோணுச்சா உங்களுக்கு?
ஆமாம் ஆமாம், நினப்பு வந்துச்சு.
என்ன நினப்பு வந்துச்சு?
ஆஃபீஸு ஒர்க்கு ஞாபகம் வந்துச்சு. நமக்கு இன்னும் வயசு இருக்குடி, அதுக்குன்னு ஒரு கால நேரம் வரும் முடி.
அப்ப இப்ப நேரம் நல்லா இருக்கு, வாங்க போலாம்.
டைம் ஆச்சு, போ அப்புறம் பார்த்துக்கலாம்.
வாங்க. இப்ப நான் சேர் நல்லா இருக்கு, வாங்க.
ஏய் ஆபீஸ்க்கு டைம் ஆச்சு, இப்பெல்லாம் ஐயோ டைம் ஆச்சுடி, நான் போயிட்டு வரேன் விடு. ஐயோ ஐயோ, பாய் பாய்.
இந்த குடிகாரனை கட்டி என் வாழ்க்கையே போச்சு. இப்படியே பண்ணிட்டு இருந்தா எனக்கு யாரு தான் வருவா? ஆமா, நீங்க யாரு?
வீட்டு வேலை பார்க்க வந்திருக்கேன் மேடம்.
ஓ அப்படியா, வாங்க உள்ள வாங்க. தம்பி, உன் பேர் என்ன?
என் பேர் ராஜா மேடம்.
ஓ அப்படியா. வீட்டுல என்ன வேலை உனக்கு தெரியும்?
எல்லா வேலையும் பார்ப்பேன் மேடம். வீடு கூட்டுருவேன், வெள்ளை அடிக்கணும் அடிச்சிடலாம், ஒற்றை அடிக்கணும் அடிச்சிடலாம், பாத்ரூம் கூட கழுவிடலாம் மேடம். ஏன் அந்த அப்பார்ட்மெண்ட்ல பூரா எல்லா வீட்லையும் நான் தான் வேலை பார்க்குறேன்.
ஓ அப்படியா.
ஆமாம் மேடம். அது மட்டும் இல்லை, நான் நல்லா சமைப்பேன் வேறு.
ஓ, எனக்கு மட்டன் ரொம்ப பிடிக்கும். மட்டன் செய்ய தெரியுமா?
ஆ செஞ்சிடலாம் மேடம், சிறப்பாக செஞ்சு கொடுத்துருவோம்.
ஓகே.
மேடம் நான் போய் வேலை பார்க்குறேன் மேடம்.
ஆ சரிப்பா, நீ போய் வேலை பாரு.
மேடம் பேர்குமார் எங்கே இருக்கு?
ஆ அந்த ரூம்ல இருக்குப்பா.
ஆ சரி மேடம், நான் போய் பார்க்குறேன்.
சரி. டேய் தம்பி, இங்க வா,
மேடம் சொல்லுங்கள் மேடம்.
வந்து உட்காரா.
இல்லை மேடம் இருக்கட்டும் மேடம்.
அட சும்மா வந்து உட்காரு, பக்கத்துல வந்து உட்காரா.
இல்லை மேடம் இருக்கட்டும் மேடம்.
நம்மளுக்குள்ள என்னடா, பக்கத்துல வந்து உட்காரா. ஆமா, நீ என்ன படிச்சிருக்க?
நான் பிஎஸ்சி வரைக்கும் படிச்சிருக்கேன் மேடம்.
ஓ, அப்புறம் என்ன இந்த வேலைக்கு வந்திருக்க?
என்ன பண்ணுறது மேடம், அப்பா இல்லை, அம்மாவும் இந்த வேலை தான் பார்த்தாங்க. அம்மாவுக்கு வேற உடம்பு முடியலை. அதான் மேடம் நான் இந்த வேலைக்கு வந்துட்டேன். ஏன் மேடம் உங்களுக்கு எதுவும் பிரச்சனையா மேடம்? ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க?
அதை ஏன்டா தம்பி கேக்குற? கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆச்சு. டெய்லியும் குடிச்சிட்டு வந்து தூங்குறாரு. எனக்கும் ஆசை பாசம் எல்லாம் இருக்காதா? நானும் மனுஷி தானே. இது வரைக்கும் எங்களுக்குள்ள ஒண்ணுமே நடக்கல.
பத்து வருஷமா படுத்தே தான் கிடக்குறாரா? உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல?
இருக்கத்தானே தம்பி செய்யும்.
சரிங்க மேடம், நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சிருங்க. நான் போய் மிச்ச வேலையெல்லாம் கிடக்கு போய் பார்க்குறேன் மேடம்.
சேச்சா, அப்பெல்லாம் ஒண்ணும் இல்லடா தம்பி.
டேய் தம்பி, ஒரு நிமிஷம் உள்ள வாடா.
ஆ இந்த வரேன் மேடம். சொல்லுங்க மேடம், கூப்பிட்டீங்க.
ஒரு நிமிஷம் உட்காரா தம்பி. தம்பி, தப்பு பண்றதை பத்தி நீ என்ன நினைக்கிற?
அடுத்தவங்க மனசு நோவுற மாதிரி செஞ்சால் அதான் மேடம் தப்பு.
கரெக்டா சொன்னடா தம்பி. என் புருஷன் இப்படி தானே பண்றான், மனசு நோகடிக்கிற மாதிரி பண்றான், அது தப்பு தானே?
தப்பு தான் மேடம்.
நான் சந்தோஷமா இல்லை, ஆனா நான் இப்போ சந்தோஷமா இருக்கேன்.
என்ன மேடம் சொல்கிறீங்க? எனக்கு ஒன்றுமே புரியலை.
டேய், உனக்கு அது புரியாது, நீ பாயில படு, நான் புரிய வைக்கிற மாதிரி சொல்றேன்.
ஊட்டி தொட்டதால புத்தி கெட்டு போனேன், ஊறுகாய கொண்டா.
யார் நீ?
வீட்டு வேலைக்கு வந்தேங்க.
வீட்டு வேலைக்கா? ஓ, இந்த அப்பார்ட்மெண்ட்ல வேலை பார்க்கறது நீ தானே?
ஆ ஆமாங்க ஆமாங்க.
எப்படி கண்டுபிடிச்ச பத்தியா?
பாடி தப்பிச்சிட்டோம்.
வேலையெல்லாம் நல்லா பார்த்தியா?
ஆ சிறப்பாக பார்த்தீங்க.
நல்லா பார்த்தானா?
தரமா வேலை பார்த்தாரு.
ஆ,
தரமா வேலை பார்த்தாரு.
காசு கொடுத்தியா?
காசெல்லாம் கொடுத்தாச்சுங்க.
அடிக்கடி நம்ம வீட்டுல வந்து வேலை பார்க்கணும். ஆ
சரிங்க, வந்துடுங்க.
செலவு அப்புறம் செல்லங்க நம்ம வேலையை பார்ப்போமா?
ஆமா, எப்பயுமே நீ சாப்பிட்டு தூங்க தான் போற.
அப்படின்னு
போ.